எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து கீரை வந்து தோட்டத்தில் இருக்கிற கீரையை வச்சு மணத்தக்காளி கீரையும் முருங்கைக்கீரையும் வச்சு எப்படி கீரை கடைசல் செய்யலான்னு பார்க்கலாம். அது கீரையை வெட்டி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. எல்லா கீரையும் வந்து கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதை அந்த மூணு லிட்டர் குக்கரில் போட்டுருங்க. வெங்காயம் வந்து ஒரு ஆறு ஏழு வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுட்டு தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. புளி வந்து ஒரு சின்ன எள்ளு ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து அதுக்கப்புறம் வந்து அதை தனியாக வந்து ஒரு கிணத்துல ஊற்றிட்டு அதுக்கு மிக்சி கழுவுன தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிட்டு அதை நல்லா வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதை மாதிரி சமைச்சி இதை மாதிரி சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து உருளைக்கிழங்கு கிரேவி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை எடுத்து துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன துண்டாக வந்து. அப்புறம் மசாலா அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, டீஸ்பூன் வந்து. அதுக்கப்புறம் மிளகா வத்தல் வந்து ரெண்டே ரெண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை வந்து இந்த பேனில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த மசாலாவை அதில் போட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு இதான் வந்து பதம். அந்த பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் அதில் போட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சு அதை வந்து அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. மற்ற சமையலை செய்யும்போது இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு கிண்டி கிண்டி விட்டு இந்தளவுக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. நன்றி. இப்போ வந்து அவகாடா ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அவகாடா வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து தோலை நல்லா வந்து சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்துட்டு அந்த பழம் வந்து ரெண்டாக வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்துருங்க. உள்ளே இருக்கிற அந்த கொட்டையும் எடுத்துருங்க. அந்த தோலை நல்லா சீவி எடுத்துகிட்டு துண்டு துண்டாக வெட்டி அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுருங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அரை அரை மெஷரிங் கப் வந்து சீனி, வெள்ளை சீனி எடுத்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மிக்சி ஜாரில் வந்து வச்சுட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் அதை ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கரைஞ்சி நல்லா வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றி அது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு அதை தனியாக வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி அதில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் போடனாலும் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. ஐஸ் க்யூப் போட்டுட்டு அதுக்கப்புறம் முந்திரி பருப்புலாம் போடணுன்னா வறுத்த முந்திரி பருப்பு போட்டு அதை வந்து மற்றவங்களுக்கு பரிமாறுங்க. நன்றி.